இந்திய தேசத்திலே கலாச்சாரமானது பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
லாசருவே வெளியே வா.
அது ஒற்றுமை என்கிற காரியத்தை அவர்கள் கெஜெட்ல இருந்தே என்ன பண்ண தூக்கிறதுக்கு பார்க்குறாங்க.
நான் இருக்கேன், எழுந்து வா.
நீங்க சட்ட திருத்தங்களை பார்த்து கொண்டே இருக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற RSS அதிகாரம் உள்ளவர்கள் சட்ட திட்டங்களை மாற்றிக்கொண்டே வருகிறார்கள். தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய நித்திய ராஜ்யம் தான் ஜெயிக்கும். அல்லேலூயா. RSS அதிகாரமுடைய வர்க்கத்தினர் எல்லாருமே என்கிட்ட மட்டும்தான் பணம் இருக்கணும், எளிமையான மக்களிடத்துல பணமே இருக்கக்கூடாது, அவங்க என் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, மனித ஆட்சி நிமித்தமாக வரக்கூடிய ஆபத்துகள் விலகணும். மனித ஆட்சி நமக்கு தேவையில்ல, பரலோக ராஜ்யம் தான் நமக்கு தேவை. அல்லேலூயா. கர்த்தரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் எனக்கு தேவை, உம்முடைய ராஜ்யத்துக்குள்ளாக நான் வந்தடையணும், உம்முடைய ராஜ்யம் எனக்கு பிரயோஜனமா இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி சொல்லணும். அல்லேலூயா. இன்னைக்கு இந்திய தேசத்துல வரலாறுகள் திரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, கல்வி திரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சமூக ஒற்றுமையானது உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவனுடைய நித்திய ராஜ்யத்திற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய பொல்லாத ராஜ்யமானது தேவனுக்கு விரோதமான காரியங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அருமையானவர்களே, RSS போன்ற அடக்குமுறைகள் நித்தியமில்லை. அல்லேலூயா. மனிதர்களை எவ்வளவு தூரம் தான் அவர்கள் அடக்கி வைக்க முடியும்? கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்கள் எப்பயுமே பொல்லாத மனிதர்களுக்கு விரோதமாகவே காணப்பட்டு கொண்டிருப்பார்கள். தேவனுடைய ஆவியானவர் இப்பொழுது நம்மளை நிரப்புவாராக. தானியேல் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க. தேவனுடைய நித்திய ராஜ்யம் என்று நமக்கு இருக்கிறது. நித்திய ராஜ்யம் அதுக்கு பேரு. எப்பயுமே நிலைத்து நிற்கக்கூடிய ராஜ்யம், ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய ராஜ்யம். ஆனா என்ன நடக்குது தெரியுமா? அந்த பூமியில எங்க ராஜ்யம் உயர்ந்திருக்கணும், நாங்க பல வருஷத்துக்கு திட்டமிடுகிறோம், எங்களுடைய கொள்கை தான் இந்த பூமியிலே உண்டாக வேண்டும் என்று சொல்லி பலவிதமான கொள்கை உடைய பொல்லாத மனிதர்கள் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். மனிதனுடைய தாறுமாறான யோசனைகள் அழிந்து போகும். தேவனுடைய திட்டம் மட்டுமே என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். வாசிக்கலாமா? தானியேல் 7:14. தேவனுடைய ராஜ்யம் அழியாததுமாய் இருக்கும். அவருடைய கர்த்தத்துவம் எப்படிப்பட்ட கர்த்தத்துவம்? நித்திய கர்த்தத்துவமாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே தேவனுடைய ராஜ்யம் தான் என்னைக்குமே நிலைத்து நிற்கும். அதை மறந்துவிட வேண்டாம். நீங்கள் இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து தேவ பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்க வேண்டாம். மீண்டுமாக நாம் அந்த வசனத்தை வாசிக்க போகிறோம். ஸ்தோத்திரம்.
சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரையே சேவிக்கும்படி அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரிகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாததுமாய் இருக்கும்.
அவருடைய ராஜ்யம் அழியாததுமா இருக்கும். நம்ம பொறுமையா கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணி வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு அவருடைய சமூகத்துல காத்து கொண்டே இருக்க வேண்டும். உலகத்திலே அநீதி நடக்கிறது உங்களுக்கு தெரியும். நீதி உள்ளவர் கர்த்தர் நீதியை செய்வதற்காக தான் நம்மளை வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, சனாதான அமைப்பு உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஜனநாயகத்தை கெடுக்கும்படியான ஒரு சில சட்ட வரைவுகளை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். செக்ஷன் 25A பிரகாரம் இந்திய அரசாங்கத்தினுடைய காரியத்தின்படி சுவிசேஷமானது எல்லா இடங்களிலும் என்ன பண்ண அறிவிக்கப்பட உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லலாமே.
அல்லேலூயா.
ஜனநாயகத்தின் அடிப்படையில் எந்த இடத்துக்கு வேணுமாலும் போகலாம், ஆண்டவரை பற்றி என்ன பண்ண சொல்லலாம், ட்ராக்ஸ் கொடுக்கலாம், பைபிளை கொடுக்கலாம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் விதமாக ரோட்ல நின்று கூட என்ன பண்ண பிரசங்கம் பண்ணலாம். இதுக்கெல்லாம் அனுமதி உண்டு. அல்லேலூயா. ஆனா என்னன்னா, வீட்டுக்குள்ள நடத்துகிற ஆராதனை கூட தடையை கொண்டு வரும்படியாக பிசாசின் மனிதர்கள் கங்கணம் கட்டி திரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அல்லேலூயா.
இதெல்லாம் என்ன பண்ணா இந்த இறுதி காலத்தில் நடக்கக்கூடிய பிசாசின் கிரியைகளாக இருக்கிறது. பிசாசானவன் யோபுவை சோதித்தான் என்று நாம் பார்க்க முடியும். இந்த நாளில் சத்துரு அனைவரும் மேலும் கை வைக்க பார்க்கிறான். நீங்க ஆராதிக்காதபடி, நீங்க சபைக்கு வராதபடி, தேவனை துதிக்க கூடாதபடி ஒரு பொல்லாத கிரியைகளை அவன் செயல்படுத்தி கொண்டே வருகிறான். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா?
அல்லேலூயா.
நீ யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, நீ அடிமை என்றும் இல்லை, சுயாதீனம் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாம் ஒரே ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியவர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. நீங்க தேசத்தை பாருங்க, தேசம் கரைப்பட்டு போயிருக்கிறது. ஒரு கூட்ட வேளாங்கண்ணி கோயிலுக்கு என்ன பண்ண போய் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செயல்படுத்துகிறது. ஒன்றான மெய்தேவனை அறிவதே நித்திய ஜீவன். அல்லேலூயா. பெண்கள் ஒருபோதும் எந்த இடத்திலும் கடவுளாய் இருந்ததில்லை. பெண்கள் கடவுளாய் இருக்குமானால் அது பிசாசின் கிரியைகளை தான் இருக்க முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டாவது பாருங்க, யானை முகத்தவன், மனித உடலு, ஆனா தலை மட்டும் யானை முகம். இதை என்ன அப்படின்னா சீர சிறப்புமாக கொண்டாடி முடித்து விட்டார்கள் விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களை, 2 நாள் அதுக்கு கொழுக்கட்டை கொடுத்தாங்க, திங்கிறதுக்கு நிறையா கொடுத்தாங்க. 3வது நாள் வா அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு குளத்துல தள்ளி விட்டு போயிட்டாங்க. இது கடவுளா? ஒன்றான மெய்தேவனை அறிய வேண்டும், நித்திய ஜீவனுக்குரிய காரியங்களை அறிய வேண்டும் என்றால் வேதத்தின் மகத்துவங்களை படித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். இந்த உலகத்தினால் நீங்கள் கரைபடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
லாசருவே வெளியே வா, நான் இருக்கேன், எழுந்து வா.